வீட்டு முற்றத்துல காத்திருந்த அதிர்ச்சி. இரவு நேரத்தில் சீறி பாய்ந்த நாகப்பாம்பு. வீட்ல இருந்தவங்க பார்த்துட்டு பதறி இருக்காங்க. கேரளா வயநாடு வெள்ளமுண்டா அப்படின்ற பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ராஜன் அப்படின்றவருடைய வீட்டு முற்றத்துல ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு நாகப்பாம்பு வந்திருக்கு. பின்னி பெணஞ்சு அப்படியே சீறி பாஞ்சிருக்கு பாருங்க. இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, பாம்பு வந்து பயமுறுத்துமே, அதுக்கே டஃப் குடுக்கற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அட என்னங்க இது, ஒரு பாம்புனாலே படையே நடுங்கும், இதுல ரெண்டு வேற வந்திருக்கு, கேட்கவா வேணும். வீட்டுல இருந்தவங்க பதறி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சுஜித் அப்படின்ற பாம்பு பிடிக்கிற நபர் வந்து வர வைக்கப்பட்டு பாம்பை பிடிக்கிறதுக்கு பக்காவா எல்லாம் பிளான் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு. பைப்லாம் வச்சு கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு பாம்புகளையும் புடிச்சிட்டாரு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளை உடனே தெரிஞ்சுக்க Behindwoods News WhatsApp சேனலுக்கு இப்பவே ஜாயின் பண்ணுங்க.
கால வச்சம்மா, லைஃப் மேல வச்சம்மா, வலிய போக வச்சம்மா, இனி வாழ்க்கை நல்லா பரபரக்கும்.